கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த நெற்றிக்கண் விழிப்பு, நெற்றிக்கண் விழிப்பு, மூன்றாவது கண் விழிப்பு, குண்டில் நீ எழுந்துச்சுன்னு சொல்லுகிறல்ல, வந்தால் 40 நாளில் மூன்றாவது கண் விழிப்பு வரும்ல. அப்படி விழிப்பு கண் வந்துச்சேன்னா என்னவா? அன்பானவர்களா? ஆபத்தானவர்கள். நெற்றிக்கண் விழிப்பு வந்துச்சேன்னா ஒரு சராசரி மனிதன் ஆபத்தான மனிதனாக மாறுவான். என்னடா அண்ணா இப்போ சொன்னார்ல திமிருன்னு, அதுதான் முதல்ல வரும். எனக்கு ஒன்று இருக்குதுன்னு, எனக்கு ஒன்று இருக்குது அப்படின்னு நன்றி சொல்கிறது இல்லை. எனக்கு ஒன்று இருக்குது, உனக்கு அது இல்லை. அடுத்தது பார்வை என்ன தான், எனக்கு இருக்குது உனக்கு, நீ பயிற்சி பண்ணுறியா? ஃபோன் பண்ணி கேட்கறது பண்ணல. நெற்றிக்கண் விழிப்பு வந்தால் மட்டும் போதுமா? அது குழந்தையில ஸ்கூல் படிக்கும்போதே துடிச்சி தெரியுமா எனக்குன்றான் ஒருத்தன். அப்போ அதை விட ஒன்று இருக்குது, கடவுள் சூன்யமாக இருக்க முடியுமா? ஒன்றுமே இல்லை, அது எப்படி கடவுளாக இருக்க முடியும்? கடவுள்னா எதனா இருக்கணும்ல, எதுவுமே இருந்தாலும் இல்லைன்றான். நீ ஏன் கேட்டுன்னுக்கிறியா? உனக்கு அறிவில்லை. ஆமாங்க, 6 வருஷமாக அறிவில்லாமல் போயிடுச்சு எனக்கு. நெற்றிக்கண் விழிப்பு வந்த போய் தான் இது நடக்கும். நெற்றிக்கண்ணே விழிப்பு வராதுக்கு என்ன தான் நடக்குது போய் பார்க்கலான்னு வரத்துக்கு இருப்பான். ஆனால் வந்துட்டு என்ன பண்ணுவான் ரெண்டு பேரே. நான் நிறைய வாட்டி சொல்லி வச்சுக்கிறேன், மூன்றாவது கண் விழிப்பு வந்தால் ரொம்ப கவனமாக இருங்க, திமிர் வந்துடும், திரிசங்கு சொர்க்கம் வரும், விஸ்வாமித்திரன், இதெல்லாம் பேசி வச்சுக்கிறேன். நான் ஒரு சொர்க்கத்தை உருவாக்கி எனக்கான இந்த மூன்றாவது கண் விழிப்பு வந்த உடனே உங்களுக்கு ஒரு பெரிய நோ சாதிஷ்ட மாதிரி ஒரு நினப்பு வந்துடும். அல்மா எனக்கு ஏதோ உள்ளே இருக்குது, அல்மா பார்த்தோன்னே எதுக்கு துடியுது, நான் நினச்சதெல்லாம் நடக்குது. பாராத்திரி 2 மணிக்கு யாருன்னா ஃபோனை பண்ணி சொல்லுவீங்க, ஆஃப் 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 வச்சும் எனக்கு போதையே ஏறல, நானும் ஞானம் அஞ்சிட்டேன். ஐயா மாதிரி தான் நானும். பாவம் ஐயா, அவர் சுண்டு பார்த்துங்க எடுக்கிறாரு. ஐயா மாதிரி தான் நானும். எனக்கு என்ன ஆகுது, சரக்கு சென்னா போதை ஏறாது, என்ன ஆச்சு எனக்கு இப்போ, நானும் மாட்டிட்டேன். இந்த மூன்றாவது இழுப்பு வந்த உடனே எல்லா ஊரில் இருக்கிற பூரா பையிலும் பொட்ட பசங்க, என் guru தான் விசேஷமானவன்னுவேன். நானும் 10 இடத்துக்கு போனேன், எவனும் ஒன்றும் பண்ணல. சும்மா போனேன், அந்த ஆள்கிட்ட பேசின்னு இருந்தேன். இன்னும் சில பேர்லாங்கிறான், வீடியோ பார்த்தே ஏதோ ஆகிட்டு இருக்குமா, இவர் வீடியோ பார்த்தாவே மூன்றாவது கண் விழிப்பு வந்துச்சு தெரியுமா, அதுவே எனக்கு போதும், இந்த ஜென்மத்தில் அப்படியே இருந்துட்டு போயிடுற போடான்னுவான்.
இப்போ மூன்றாவது கண் விழிப்பு வந்து அன்பாயிட்டாங்க, என்ன ஆனாங்க? எல்லாம் அப்படி ஆயிட்டாங்க. அதுவும் இல்லை. சிலர்லாம் ஆச்சரியப்பட்டு போகிறாங்க, எனக்குள்ள இப்படியா, எனக்குள்ள ஒரு விசேஷமா, இப்படி ஒரு உணர்வு இங்கே இருக்குதா, இங்கே ஏதோ ஒரு மாற்றம் எனக்கு ஏற்படுதா, ஒரே அழ என்ன சொல்லுவே என்னுள்ளம் தாங்க குருவே, எனக்கே இப்படி இது உனக்கு எப்படி இருக்கும் அப்படியும் ஒரு சில பேர். புரியுதா? மூன்றாவது கண் விழிப்பு வந்தால் ஒருத்தன் 6 வருஷமாக வந்து ஒன்று ஆஃப் பண்ணிட்டு போயிடுவான். மூன்றாவது கண் விழிப்பு வந்தால் ஆஃப் பண்ணுவான். ஆனால் என்ன வருவான், ஐயோ ஒன்றுமே இல்லை, அப்போனா உடம்பு வேறு நான் வேறு, உடம்புல நான் இருக்கிறேன், இந்த உடம்பு விட்டுட்டு நான் வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இந்த உடம்போட புனிதத்தை சரியாக பாதுகாக்கணும், தன்னை தானே சுத்தமாக வச்சுக்கணும், மரியாதையாக வச்சுக்கணும், நல்லா இருக்கணும், 4 பேருக்கு உதவியாக இருந்துட்டு போகணும். பலவிதமாக மாறுவான் ஒரு ஒருத்தனும். அதனால் நெற்றிக்கண் விழிப்பு வந்தவங்கெல்லாம் சரியானவங்கெல்லாம் கிடையாது. நெற்றியில் ஒரு கண் காட்டிய போதிலும் குற்றம் அங்கம் புழுதிபட அருவாளில் நெய் பூசி பங்கம் படவர் என்று கால் பரப்பி சங்கதனை கீர் கீர் என இருக்கும் நக்குன்னு மாடு அறுத்து சாப்பிட்ற பரப்பையணி என் பாட்டுக்கு நீ விளக்கம் தரியான்னு கேட்குறான். இதுக்கு சங்கம் இருக்கிறதுக்கெல்லாம் எங்கெங்கேயோ போயிட்டானுங்கன்னா தேத்தானுங்க, கத்தி ஏத்தானுங்க, சுற்றுனாங்க. டேய் கால் ரெண்டையும் கட்டி போட்டு மாடு தலையை கழுத்து அறுக்கிறதுக்கு தான் அது அவன் சொன்னது. பாட்டை ஒழுங்காக பாடி இப்போ புரிஞ்சுக்காம கதையும் ஏற்றுட்டு போய்க்கிறாரு. அதுக்கு விளக்கம் 10 பேர் வேறு மாதிரியும் குத்துனுக்குறான். இந்த மாதிரி சாப்பிட்ற நீ யாரை பார்த்து கேட்குற? நன்றாக என்னை போர் நெத்தி ஆட்டி காட்டுவான் உங்களுக்கு. இது புலவரே நீரே முக்கன் முதல்வராக, உனக்கு தான் இந்த உலகத்திலே ஃபஸ்ட்டு வந்துச்சுன்னு நினச்சிக்கிடாயப்பா. நெற்றியில் ஒரு கண் காட்டிய போதிலும் குற்றம், உடம்பெல்லாம் புண்ணாக்கி கண்ணாக்கி புண்ணாக்கி சுட்ட போதிலும் குற்றம். அது குற்றம் இல்லை, அவன் சொன்னது சரிதான். பாவம் அவன் பொம்பளை வாசனையே இல்லாதவன். அந்த பக்கம் அவனுக்கு அந்த பக்கம் திமிரு, அது ஒரு லூஸு. நம்ம பொம்பளையை பார்த்தது இல்லைங்க, எனக்கு தெரியாது, இந்த பக்கம் வரமாட்டேன், இது வானா, இந்த பந்தயத்துக்கு என்ன வரமாட்டேன்னு சொல்லணுமா இல்லையா? பச்சிளம் குழந்தை அவன் கேட்கவே கேட்குறான், அம்மைக்கு உன் பக்கத்து ஒரு பாகம் இருக்கிறாரு, அவளுக்கு உமையவள் என்ன, நான் அன்றாட ஓடி போடுவேன் அவளுக்கு அதெல்லாம் கிடையாது, எவ்வளோடா நீ பார்த்துன்னு கேட்டாரு. இருந்தாலே நான் அந்த பச்சுன்னு கேட்டிருப்பேன், டேய் எந்த பொம்பளை கூட நீன்னு கேட்டிருப்பேன். இல்லை சிநேகிதனை கூட பார்த்துருந்தா கூட வாசனை இருக்குது. எல்லாருக்கும் ஒரு வாசனை, மாட்டுக்கு ஆட்டுக்கு கோழிக்கு குதிரைக்கு ஒரு வாசனை இருக்கிற மாதிரி மனுஷனுக்கு ஒரு வாசனை இருக்குது. எல்லா மனுஷனுக்கும் அந்த வாசனை இருக்குது. ஒரு ஒரு மனுஷனோட வாசனை ஒரு ஒரு மாதிரி இருக்கும் எல்லாருக்கும். அது வாசம் ஒத்து போனால் தான் காதலில் கெட்டிக்காரத்தானே வரும். அப்போ மூன்றாவது கண் விழிப்பு வந்தால் ஞானக்கண் திறக்குது, ஞானம் அடையிறதுக்கான கண் திறக்குது. இனிதான் நீ கவனமாக இருக்கணும், இதுக்கப்புறமா தான் நீ அன்பாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்யணும்.
முயற்சி செய்யணும். இப்போ தான் உஷாராக இருக்கணும், இப்போ தான் கவனமாக இருக்கணும். இது முன்னாடி வேணால் ஒன்றுமே இல்லை, சும்மா சுற்றி இருந்தேன். இப்போ நமக்கு ஒன்று இருக்குதுன்னு வர புரிஞ்சிச்சு, எப்படி இருக்கணும் இப்போ அதை உஷாராக வச்சுக்கின்னு மேலும் அதை வளர்க்குறது எப்படி, இன்னும் சிறப்பாக இருக்கிறது எப்படி, என்ன பண்ணா யோசிக்கணும். அதை விட்டுவிட்டு எனக்கு வந்துச்சு எனக்கு வந்துச்சுன்னா அதெல்லாம் சும்மா திமிரு மாதிரி. மூன்றாவது கண் விழிப்பு வந்த உடனே திமிர் வர கூடாது, வரும். அதுக்கு தான் என்னை பார்த்துட்டு என்னை பாருங்கடா என்னை பாருங்கடா நான். ஏன்டா உனக்கு கொடுத்தா நான் எப்படி இருக்கிறேன், ஏன்டா என்ன மாதிரி பண்ணிக்கிறேன், நீ கொடுத்துட்டு நீ ஜாலியாக நீ நல்லா தாங்கிற அப்படி இருக்கிறேன். நான் இங்கே வந்து உட்காந்தா தான் எப்படி இருக்கிறேன், வெளியே போனால் அப்படி இருக்கிறேன். நான் காலில் தான் நடக்கணும் அப்படி தானே. மூன்றாவது கண் கிழிப்பு வந்துச்சுன்ட்டு தலைகீழ் நீனு கையில் நடந்து போய் நிற்கிறேன். ஆணவம் அவசரம். மூன்றாவது கண் விழிப்பாக இருந்தால் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னும் சிறப்பாக இருக்கிறது எப்படி, இன்னும் கவனமாக இருக்கிறது எப்படி, இதுக்கு அடுத்தது என்ன இருக்குது, மேலும் ஏதோ இருக்கும் போல். டிக்கெட்டு வாங்கியிருக்கிறோம், பயணம் பண்ணலாம், கடவுளை போய் சேரலாம், இந்த மனுஷன் சொல்கிற பேச்சை கேட்டுக்கலாம். ஒழுக்கத்துக்கு திரும்ப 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 சொல்கிறேன், நான் செய்ய செய்யல நீ செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. நான் பார்ட்டி பண்ண நீ வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் வந்து இப்போ யூரோப் போனேன், எல்லோரும் வந்தீங்களா என்ன? உங்களை எத்தனை பேருக்கு வரணும்னு ஆசை இருந்தது? நிறைய பேருக்கு. வராதுக்கு காரணம் பணம், நேரம், அப்படி தானே. வாய்ப்பு இருந்தாலும் எல்லாரும் இல்லையா, முடியாது தானே. அதே மாதிரி தான் ஏன் இன்னொருத்தர மாதிரி நீங்கள் வாழ பார்க்குறீங்க, உன்ன மாதிரி வாழப்பாரு. அங்கே தான் பிரச்சனை, அங்கே தான் ஆபத்து. உனக்கு என்ன வேணும், நான் எப்படி வாழணும், நான் எப்படி இருக்கணும்னு யார் யோசிக்கணும்? மூன்றாவது கண் விழிப்பு வந்தோடனே திமிர் வந்துச்சுன்னா தப்பு. அன்பானவர்கள் கிடையாது. மூன்றாவது கண் விழிப்பு வந்தவர்கள் அவள் தான். மூன்றாவது கண் விழிப்பு வந்தால் யார் அவங்க? மூன்றாவது கண் விழிப்பு. கத்தி யார் ஒன்றா வச்சிடலாம், குத்த முடியும்னு நினைக்கிறீங்க எல்லாரும் இல்லையா? ஒரு வெங்காயத்தை கட் பண்ண தெரியாத ஒரு ஹோட்டல் நடத்துகிறான், வெங்காயத்தை கட் பண்ண தெரியாதவங்களாம் இல்லை. சில பேருக்கிட்டலாம் கறி வாங்கினீங்கன்னா கொந்தி எடுத்துருவானுங்க, எதை எடுத்து வாயில் போட்டாலும் எறும்பு இருக்கும். ஏன் சில பேர் சிக்கன் என்ன எப்படி வெட்டுறதுனாக்கா கழுத்து வச்சுன்னு டப்பு டப்பு டப்புன்னு வெட்டி குத்தணும்னு நினச்சி வெட்டி குத்தணும். சில பேர் அவ்வளோ அழகாக ஆஞ்சி கொடுக்குறது, அது பேர். மீனை ஆயிரத்து, கறியை ஆயிரத்து, எப்படியெல்லாம் அதை கட் பண்ணி எந்த மாதிரிலாம் ஷேப் பண்ணு வரலாம் அப்படின்ட்டு. மாதிரி மூன்றாவது கண் விழிப்பு வந்தால் உங்களை நீங்களே ஆராய ஆரம்பிக்கிறீங்க. கவனமாக இருங்க, அங்கேருந்து சிறப்பாக இருக்க வழியை தேடுங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.